தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா மோகம் அப்படின்றது வந்து ரொம்ப அதீதமான ஒன்று. இவன் சினிமா பார்க்கறதுக்காக கிட்னியை கூட விற்பான். அம்மா கிட்ட சண்டை போடுவான், அப்பா கிட்ட சண்டை போடுவான், வீட்டுக்கு சாப்பாடு வச்சு இருக்கிறத வந்து சினிமாக்காக விற்பான். தன்னுடைய ரசி தன்னுடைய நடிகனுக்கு கட்டவுட் வைக்கிறதுக்காக நூற்றி முப்பது அடிக்கு கட்டவுட் வைப்பான். அதுக்கு மேலே ஏறி போகும்போது அதுலேருந்து கீழே விழுவான், அதற்கு பால் ஊற்றுவான், அதற்கு மாலை போடுவான். First show first show first day first ஷோன்ற பேரில் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் இவன் வாங்கி பார்ப்பான். அந்த அளவிற்கு சினிமா மோகம் தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தலைவிரிச்சாடுது. நாலு படம் நடிச்சிட்டாலே நாடாளுவதற்கு அவன் தான் தகுதியானவன் அப்படின்னு முடிவே பண்ணிடுறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் தான் கேரளா. அங்கேயும் சினிமா இருக்குது, அங்கேயும் சினிமாவை ரசிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை விட தரமான சினிமாக்கள் மலையாளத்தில் வருது அப்படின்றதுல தமிழ் ரசிகர்கள் கூட, விஜய் ரசிகர்கள் கூட மறுக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு மிக உன்னதமான படங்கள் மலையாளத்தில் வெளியாகுது. ஆனால் கேரளாவில் இந்த மாதிரியான சினிமா மோகம் இருக்குதானா இல்லை. படத்தை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, கைதட்டுவாங்க, விசிலடிப்பாங்க.